Hi everybody, ஏர் ஏசியா பிளைட்டில் கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சமூக வலைதளங்கள்ல இப்போ இந்த ஒரு போட்டோ வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னங்க இது? superstar_rajinikanth இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா கூலி படம் நடிச்சு முடிச்சுட்டாங்க. ப்ரொமோஷன்ல ஈடுபட போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்துடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் விரைவா போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா இந்த போட்டோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க. superstar_rajinikanth அவர்கள் மரண மாஸ் காட்டுறாங்க. அனிருத் அவர்கள் மியூசிக்ல மேஜிக் காட்ட போறாரு. நம்ம லோகேஷ் கனகராஜ் சொல்லவே தேவையில்ல. லியோ படத்தின் தோல்விக்கு பிறகு கம்பேக் கொடுக்க அவரு ரொம்பவும் கடின உழைப்பு உழைத்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா ஆண்டவன் அவருக்கு அருள் புரியட்டும். இந்த படம் 1000 கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இந்த படத்துல superstar_rajinikanth, Nagarjuna, Upendra, Aamir Khan, Sathyaraj, Pooja Hegde, Shruti Haasan இது போல பெரிய நட்சத்திர பட்டாளங்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. இதனால இந்த படத்துடைய ஹைப்பு விண்ணை முட்டி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா superstar_rajinikanthுடைய கூலி படத்துடைய போஸ்டர் இப்போ ஏர் ஏசியா பிளைட்ல ஒட்டப்பட்டு சமூக வலைதளங்கள்ல இந்த ஒரு புகைப்படம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கபாலி படத்துக்கு இப்படிதான் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல செம மாசா தெரிக்க விட்டாங்க. இப்போ அதே ஒரு அற்புதம் அதிசயம் கூலி படத்துக்கு நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கே தெரியும், அந்த ஒரு தருணம் சின்ன குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், நெருப்புடா நெருங்குடா முணங்காத வாயே கிடையாது. கூலி சும்மா சிக்குடு வைப்பை சும்மா தெறிக்க விட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த வைப் அடங்கலை அப்படின்னு சொல்லலாம். இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னாக்கா ரசிகர்கள் தான் செய்திருக்காங்க ப்ரொமோஷன். சன் பிக்சர் ஏதாவது கிளிம்ஸ் வெளியிடுவாங்க, ஏதாவது ப்ரொமோஷனுக்கு டீசரோ சிங்கிளோ ஃபர்ஸ்ட் சிங்கிளோ ஏதாவது வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் ப்ரொமோஷன் அவங்க பண்ணுறதா தெரியல. இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. அதனால் தலைவரின் சொந்தங்கள் களத்தில் இறங்கிட்டாங்க. இப்போ சமூக வலைதளங்களில் ப்ரொமோஷனில் ஈடுபட்டாங்க. நார்த் சைடு, அதாவது ஹிந்தி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கூலி ஒரு பைசா செலவு இல்லாமல் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும். நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். வார் 2 படம் வர்றதுனால அங்கே இருக்கிற ஹிருத்திக் ரோஷன் ரசிகர்கள் அதை மிகைப்படுத்தியும், அது இல்லாமல் தலைவரின் ரசிகர்களும் மிகைப்படுத்தியும், சில பேர் ஹிருத்திக் ரோஷனுடைய ரசிகர்கள் அதை நெகட்டிவாகவும், எப்படியும் நெகட்டிவும் வந்து நமக்கு ஒரு பப்ளிசிட்டி தான் இல்லைங்களா? ஆனால் ஒரு பைசா செலவு இல்லாமல் கூலி படம் ஹிந்தியில சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு. திரையரங்க உரிமையாளருக்கும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, எல்லாருமே இந்த படத்துக்காக ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு அவ்வளோ அதிகமா இருக்கு.
இவ்வளோ அதிகமான ஒரு எதிர்பார்ப்பு இது வரைக்கும் எந்த படத்துக்கும் இருந்ததில்லை. நீங்கள் புக் my ஷோவில் போய் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், கூலி படத்துக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, இது எவ்வளோ வசூல் பண்ணும் அப்படின்றதையும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.